இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு தேவைக்குரிய ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அவசியமானது ஒன்று கூட. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா, ஒரு நம்ம ரொம்ப மனிதராக பிறந்தது ரொம்ப ரொம்ப லக்கு. அது வந்து தெய்வத்துக்கு இணையாக நம்ம பிறந்திருக்கோம். தெய்வம் தான் சொல்லலாம். எப்படின்னு கேளுங்க. என்னடா அம்மா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் நல்லா சொல்கிறத கேளுங்க. யானை இருக்கு இல்லையா, அந்த யானை எவ்வளோ பெரிய யானை, அதை நம்ம தூரம் இருந்து பார்க்க ரசிக்க முடியும், கொள்ள முடியும். ஆனால் அது பழகாத யானைக்கிட்ட நம்ம போக முடியுமானா கண்டிப்பாக நம்ம போக முடியாது. ஆசீர்வாதம் வாங்க கூட யானை பகவான்கிட்ட கேட்டு தான் நம்ம போக முடியும். அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். ஆனால் அவ்வளோ பெரிய யானை ஒருபோதும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சதில்லை. எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், சாப்பாடு வேணும். அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 200, குறைஞ்சது 250 200 கிலோவாவது சாப்பாடு உணவு வேணும், தண்ணி வேணும். அப்போ அதோடைய உடம்புக்கு அவ்வளோ வேணும். ஆனால் அது ஒரு நாள் கூட எனக்கு சாப்பாடு கிடைக்காம போயிருமோன்னு வருத்தப்பட்டது கிடையாது. ஆனால் அதோடைய உடம்புக்கு, அவ்வளோ பெரிய உடம்புக்கு நம்ம 5 விரல் இருந்த கையினால் என்னென்னமோ செய்கிறோம், அள்ளி சாப்பிட்றோம், என்னமோ பண்ணுறோம். ஆனால் அதுக்கு அள்ளி சாப்பிட்றது கூட ஒன்றுமே இல்லை. அந்த அந்த தும்பிக்கை தான், தும்பிக்கை தான் நம்பிக்கை, நம்பிக்கை தான் தும்பிக்கைங்கிற மாதிரி அதோடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த தும்பிக்கை தான். அதை எனி டைமும் வந்து அது சின்ன ஒரு குண்டூசி விழுந்தா கூட எடுக்கக்கூடிய தன்மையும், அதில் நடக்கல்ல உடச்சி கொடுத்தா அதை சாப்பிடக்கூடிய தன்மையும், தேங்காய் கொடுத்தா தேங்காய் உடச்சி சாப்பிடக்கூடிய தன்மையும், அதே மாதிரி இப்படி பல விதங்களுக்கு அந்த ஒத்த கையினால், அந்த கையினாலேயே தண்ணி குடிக்கவும் உதவுது, தன்னுடைய உடம்பை குளிப்பாட்டுறதுக்கும் உதவுது. எந்த நேரமும் அந்த தும்பிக்கையை ஆட்டி நம்மனியமாக இருக்கும். அது வந்து கூட இறைவன்கிட்ட வந்து எந்த பிரார்த்தனையும் வச்சுக்கிட்டது கிடையாது. அதே மாதிரி எத்தனை எத்தனை ஜீவராசிகளும் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறது கிடையாது. இறைவனுக்கு பிரார்த்தனை நம்ம வச்சுக்கிட்டு ஒரு ஆடை பலி கொடுக்கும்போது அது கூட ஒன்றுமே தெரியாமல் அப்ராணியாக நிற்கும். அது தலையில் தண்ணி ஊற்றினா, நமக்கு தலையில் தண்ணி ஊற்றினாலே தலையை ஆட்டத்தான் செய்வோம். அதுக்கு தலையில் தண்ணியை ஊற்றுனதும் உடனே தலையை ஆட்டிடுச்சு, அதை ஆண்டவன் உத்தரவு கொடுத்துட்டாருன்னு அதை வெட்டி சமையலாக சமைக்கிறோம். அதுக்கு அப்போ அந்த நிமிஷம் கூட நம்ம வெட்ட போகிறோம், வெட்டுறதுக்கு தான் நம்மளை தயார்படுத்தி வச்சுருக்காங்க, நம்மளை அன்பாக தடவி கொடுக்குறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அதுக்கு அது அதை அந்த அப்போ கூட கடவுளே என்னை காப்பாற்றுங்கிற ஒரு விதமாக அது கேட்கறது கிடையாது. இப்படி எந்த ஜீவராசியுமே தனக்காக வேண்டிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில், ஆனால் நம்ம எதையும் வேண்டக்கூடிய வல்லமையும், தவத்தில் எதையும் பிரபஞ்சத்தையே அடக்கக்கூடிய தன்மையும், ஒரு குடும்பத்தை ஆக்குறதும் அழிக்கிறதும், நாட்டையே ஆட்டி படைக்கிறதும், நாட்டை அழிக்கிற ஹிட்லர் மாதிரி பல மன்னர்கள் வந்து போனதும், இப்படி மனிதர்களுக்கு மாத்திரமே இத்தனை சக்தியை கொடுத்துருக்கான் இறைவனுக்கு ஈடா. அப்படி இருந்தும் இறைவனையே நீ வா அப்படிங்கிற கூடிய தன்மையை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம எவ்வளவு ஒரு அற்புதங்கள், அவரும் அறிவு ஆற்றல். அப்பெல்லாம் வந்து ஒரு ஃபோன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு கிருஷ்ணர் வந்து ஒரு டப்பா கொண்டு வந்து தருவார். அதில் நீ என்னவா நினைக்கிறியோ அது உன் முன்னாடி தென்படும் சொல்லுவார். அது மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் வந்து மொபைலில் இப்போ சர்ச் பண்ணால் கிடைக்கிது. இப்போ ஒரு என்ன என்ன வேணும் அப்படின்னு நம்ம ஒரு இந்த ஊருக்கு போகணும் வைக்கணும், அந்த ஊரில் என்ன நடந்துட்டுருக்குன்னு கூட நம்ம இங்கேருந்தே நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படி இருந்தும் இவ்வளோ அற்புதமான ஒரு முன்னேறி வந்திருக்கோம். தெய்வத்துக்கு நிகராக நம்ம வந்திருக்கோம். பிரபஞ்சத்தையே ஆட்டி ஆளக்கூடிய அந்த காலத்தில் விஸ்வாமித்தர், பதஞ்சலி முனிவர், எத்தனை எத்தனை ரிஷி முனிவுகள் எல்லாம் வந்து காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷங்கள்லாம் இப்போ நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அப்படி இருந்து நம்ம அழிவை தான் தேடிட்டு போகிறோம். அப்ப இருந்து நம்ம அழுகுறோம், நம்ம முன்னேறலையே முன்னேறலையே. என்ன முன்னேறலை, நம்ம முன்னேறி கொண்டே இருக்கோம். முன்னாடிலாம் வேலை கிடையாது. இப்போ 80கள்லாம் ஒரு கைப்பிடி சாதத்துக்கு இது பண்ண, அது மாதிரி 50 எங்கள் அம்மாவுடைய காலத்தில் 50, 60கள்லாம் வந்து நெல்லரிசியே கிடைக்காது. அப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோம். இன்னும் வந்து கஷ்டம் நிறைந்த நாடுகள் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் வடநாட்டிலலாம் வந்து யூபி, உத்தரப்பிரதேசம் இந்த பக்கம்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஒரு நல்ல துணி கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது. நான் இங்கே வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் அந்த காலத்து பயணங்களை நான் தொடர்ந்துட்டு தான் இருக்கேன். அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன் இன்னும். அதை நான் அதை நோக்கி நான் பயணம் இங்கிட்டு வந்ததுனால நான் சொல்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட எல்லாம் இருந்தும் நல்ல நல்ல வளமுள்ள நாடு இருந்தும் நம்ம நாட்டை வந்து நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கிறது இல்லை. காரில் போகும்போதே அசால்ட்டாக நம்ம எச்சியை துப்பிட்டு போகிறோம். சாப்பிட்ற சாப்பாடை அப்படி கசக்கி வீசிட்டு போகிறோம். மற்றவங்க மூஞ்சில் போய் விழுகிற மாதிரி நம்ம நாட்டை நாமளே அசிங்கப்படுத்திட்டு போகிறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கடல் எவ்வளோ பெரிய கடல், நம்மளை சுற்றி எவ்வளோ பெரிய கடல். ஆனால் அவ்வளோ பெரிய கடல் வந்து நமக்கு சின்ன சந்தோஷத்தை தான் தருது. என்ன சந்தோஷம்? அந்த அலைகளை தான் தருது. அந்த அலைகள் அந்த கடல் பெருசுங்கிறதுக்காக நம்மளை கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகுதா? அப்படி கூட்டு போனால் தான் நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த சின்ன சந்தோஷம் தான் தருது. நமக்கு எல்லா சந்தோஷமும் இருந்து நம்ம ரொம்ப வேதனைப்பட்டுட்ருக்கோம். நமக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறோம். ஆனால் தனிமையில தான் இறைவன் நம்ம கூட இருப்பானுங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மக்கிட்ட எல்லாம் இருந்தும் நம்ம ரொம்ப வேதனைப்பட்டுட்ருக்கோம். ஒரு பெண்மணியை சொல்லியிருக்காங்க, நான் வந்து kala sarpa dosham எனக்கு இருக்குது அப்படின்னு நேற்று பார்த்தேன்.
அந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க உண்மையிலேயே காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு சல்யூட் அடிக்கிறேன். காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க கடவுளுடைய பார்வையில் இருக்கிறவங்க நினச்சிக்கிறங்க. காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க தோஷத்தில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேதனைப்படாதீங்க. எப்படி தேனீக்கல்ல வந்து ராணி தேனீக்கள் மாதிரி இந்த காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க, காலசர்ப்ப தோஷங்கள் வந்து காலத்தில் உள்ள சக்கரத்தை சுழண்டு வரக்கூடிய காலகட்டங்களில் வர போகிற மனிதர்களை எதிர்நோக்கி பார்த்து வருவாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 5 மனிதர்களை சந்திப்பாங்க. இல்லற வாழ்க்கையா, துணையா, இல்லை நண்பராக வருவாங்க. அவங்களிடத்துல இருந்து துரோகங்களை இவங்க வந்து சந்திப்பாங்க. துரோகங்களை சந்தித்து இவங்க கீழே விழுவது கிடையாது. இவங்க எப்படி, அதாவது ஒரு மனிதன் மரம் செடி வைத்து அவன் தண்ணி ஊற்றி பாதுகாத்து வைத்தா அந்த மரம் நல்லா வளரும். ஆனால் அதுக்கு பலன் இருக்காது. ஆனால் மலை சரிவுக்கு இடையில ஒரு மரம் வளரும்போது மழையிலையும் வெயில்லையும் அடிச்சிட்டு போகிற நதியிலையும் அது ஊண்டி ஆணித்தரமாக நிற்கும் பாருங்க. அது வந்து ஆலமரத்துக்கு நிகராக நிற்கும். அது மாதிரி தான் இந்த காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்க எல்லாரும் ஒரு ஒரு ஊண்டுதலை அவங்களே உறுதிப்படுத்தி வாழக்கூடிய மகா புருஷனுக்கு சமமானவங்க. அதனால காலசர்ப்ப தோஷம் இருந்திருக்குன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஆனால் அந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க தன்னை செதுக்கிக்கிருவாங்க. உளியை கொண்டு எவ்வளவு அடித்து அடித்து செதுக்க செதுக்க உருவங்கள் பிரதிபலிக்குதோ அது மாதிரி தன்னை தானே செதுக்கி கொள்ளுவாங்க. அவங்க தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டாலே மாத்திரம் போதுமானது. தோஷத்தில் இருந்து தன்னை எப்படி காப்பாற்றக்கூடிய கவசங்களை அவங்க போட்டுக்கிட்டாலும் போதும், தவநிலையை மேற்கொண்டாலும் போதும், அவங்க சிகரத்தையே அடையக்கூடிய தன்மை கிடைக்கும். காலசர்ப்ப தோஷத்துல பிறக்கிறதுக்கு பாக்கியம் பெற்றிருக்கணும். தோஷமுள்ள ஜாதகம் உள்ளவர் தான் ராமபிரமான். ராமபெருமானால பல சரித்திரங்கள் வந்து கிடைச்சிச்சு. அதனால தோஷமுள்ள ஜாதகம்னு சொல்லி கவலைப்பட வேணாம். நீங்க ரொம்ப சிரஞ்சீவியா நல்லா உங்களை செதுக்கி கொண்டு இருக்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. சந்தோஷமா இருங்க. இந்த பதிவு தோஷம் உள்ளவங்க எல்லாருக்கும் மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் இது பதிவு பயனுள்ளதா இருக்குங்கிறத நான் நம்புறேன். ஹரஹர மகாதேவ். வாழ் வளமுடன்.